Hello friends, welcome to J R channel. நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி சுவையான tomato rasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கிண்ணத்தில் ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். அது கூட நல்லா பழுத்த ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி மூணுத்தையும் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு தட்டில் உப்பு மஞ்சத்தூள் வச்சுருக்கேன். கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போது நம்ம ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இது கூட ஆட் பண்ணுறதுக்காக நான் சீரகத்தூள் வந்து அரை டீஸ்பூன் வச்சுருக்கேன். ரசப்பொடி மூணு டீஸ்பூன் வச்சுருக்கேன். இதை நம்ம rasam கூடயே சேர்த்துக்கலாம். ரசப்பொடி வந்து நான் சக்தி ரசப்பொடி யூஸ் பண்ணுறேன், நல்லா இருக்காது. இதையும் நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். நம்ம ரசத்தோடையே நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கோங்க. நம்ம இப்போ rasam செய்கிறதுக்கு பூண்டு வந்து அஞ்சு பல் தட்டி வச்சுருக்கேன். கடுகு வச்சுருக்கேன், பெருங்காயத்தூள் வச்சுருக்கேன். நான் காஞ்ச மிளகாய் சேர்க்க மாட்டேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரசப்பொடியிலே காரம் இருக்கும், அதனால் நான் சேர்க்கல. உங்களுக்கு இன்னும் காரம் தேவைப்படுதுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் பூண்டு சேர்த்துக்கோங்க. அப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. தீஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கிற ரசத்தை நம்ம தாளிப்பில் ஊற்றிடலாம். rasam நல்லா கொதிக்கணும்.
இந்த மாதிரி கொதி வருது. அதிகமாக கொதிக்க வேண்டாம், சுற்றி கொதிச்சா போதும். இந்த மாதிரி சுற்றி எல்லா பக்கமும் கொதி வந்ததுமே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் கொதிக்க வச்சா rasam கசப்பாயிரும். இதை இந்த கிண்ணத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. நம்ம சுவையான tomato rasam ரெடி ஆயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே ம சூப்பராக இருக்குது, வீடே மணமாக இருக்குது. இந்த மாதிரி rasam உங்கள் வீட்டில் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸுக்கு thanks சொல்லிக்கிறேன்.